ஏய்
உட்காரு உட்காரு.
என்ன இருக்காங்க மீட்டிங்க?
யார் யார் என் மீட்டிங்? அம்மோ இதெல்லாம் என் பாரு, எங்க அம்மாவை சொல்ல சொல்ல மீட்டிங் எல்லாம் பார்த்தாதீங்க. அப்புறம் எங்க அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க, பாம்பு போட்டு போடுவாங்க தெரியுமா?
ஆமா.
ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ கறி, அஞ்சு முட்டை, அவ்வளோதான்.
டேய் மொத்தம் நான் தான்.
உள் பூண்டு இருக்காது.
ஐயோ கடவுளே, மொத்தம் எனக்கு தான் வாரி வச்சாங்க. பின்னாடி வச்சுக்கு போட்டாங்க.
ஆமா, மத்தியம் பா எப்படி இந்த முள்ளு கூட உள்ள
அதான். ஏய் தொடப்பு கட்டு, நான் சாப்பிடுவேன். நான் நான்வெஜ்ஜா?
சாப்பிட மாட்டுவான். நீ நான்வெஜ்ஜே தின்ன மாட்டேன், மீன் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஆம், I'm veg girl. Okay,
no வெஜ்ஜுனாலும் ஒன்று தான், நான்வெஜ்ஜா ஒன்று தான்.
அப்படிலாம் கிடையாது.
என்ன என்ன பேசுற நீ?
நீ என்னடா என்ன
இரு, உருளைக்கிழங்கு என்ன சொல்றாங்க?
உருளைக்கிழங்கு என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க? காய்கறின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப வரலையா அதுல நான்வெஜ்? என்னம்மா பேசுறீங்க? காய்கறி வெஜ் இல்ல, என்ன பேசுற நீ?
ஐயோ என்ன குச்சி.
என்ன நீ குத்திக்காத வேலைக்காரனா?
ஓ என்னது?
சாரி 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 சாரி, எல்லாம் உன்னால இந்த முன்னு நின்னுங்கிறா.
யார் அவன்?
சொல்லு, உங்க அம்மா சொல்லு.
நீ விடுறா, நீ நீ என்னடா
பின்ன நம்ம தம்மு நின்னுங்குதா?
டேய், நான் என்னன்னா எங்க குடும்பத்துல ஆயிரம் இருக்கு.
ஆ, யாரு உங்க குடும்பமா?
உன்னை யாரு கேட்க முடியாது. நீ யாரு?
அப்ப நான் யாரு?
ஆமா, நீ யாரு?
நான் யாரு?
நீ யாருடா?
டாபரே
என்ன பேசுறா?
என்ன நீ தெரிஞ்சு பேசுற தெரியாத பேசுற?
தெரிஞ்சு பேசுறா, தெரிய பேசுறா? நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கோ. அதான் சித்தப்பா வண்டியே
சித்தப்பா மாதிரியா?
ஆமா,
ரூட் எங்க ஓடுறான் பாரு.
உனக்கு தான் வர்றா.
உனக்கு உனக்கு என்ன உனக்கு சித்தினா அப்ப நான் சித்தப்பா உனக்கு.
எனக்கு சித்தி,
டேய் டேய் யாரவன்?
எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு.
உனக்கு புரியாது, நீ அமைதியா இரு, நீ பப்பு. ஆ ஆ புரியலையா? அவன் தான் எங்க ரூட் இல்ல, எங்க ரூட் போயில அந்த வயல இருந்து தான் பாக்குறானே. அதான் கொண்டவன் தெரியாந்தா குப்பை அடி சண்டை போடலாம்.
சாணி இருந்தா கொலுக்குன்னு வச்சுக்க.
கேவனை கட்டி விட்டாங்க, என்ன பண்றது நானு?
சித்தி, அப்பா அது மேல சொல்லாதீங்க சித்தி.
என்ன பண்றது?
அமைதியா போனேன்.
எவ்வளோ முயற்சி பண்றா.
ஆ
கோயில்ல எப்படின்னா மணி அடிச்சணும்னு
கோவில்ல
அந்த கோயிலு தான்.
அங்க ஒரு கோயில் ரொம்ப ஹைட்ல இருக்குதுடி, எட்டுல.
ஆ, அந்த மணி அது இல்ல, சின்னதாக டிங் டிங்.
ஏதோ ஸ்டூல் போட்டு ஓ, சின்னதா வீட்டுல பூஜை மணி மாதிரி.
எப்ப கொஞ்சம் அமைதியா இருப்ப, நீ அப்படியே கத்துவ.
கதையே வைக்காத உனக்கு இது சொல்றேன்.
என்னடா எப்பா
உங்ககிட்ட சொன்னாங்கன்னா சஸ்பென்ஸா போய் வாயேன். ஏய் யார் அவா? யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி,
யாரு உன் பேர்? முருகனா? கோ கோவிந்த் சாமி தானே உன் பேரு?
எங்க தம்பி தம்பி. ஆமா, அவர் சொல்றாரு.
அப்புறம் முருகன் யார் கூப்பிட்டாங்க?
அவருக்கு அவர் என்ன பண்ண முடியும்? அவர் என்ன என்ன பேசுறேன்னாவா?
என்னடா கத்துற?
அவரு அவங்க தம்பி சொல்லி பேர், அண்ணன் சொல்லி பேர், நீ என்ன நீ
என்ன
பின்ன என்ன?
யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
என்ன வித்தக்காரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
போ, நீ வித்தக்காரி நான் தெரியாதுமா.
ஆ
ஆ, நீ இப்பதான் வந்த, நீ சின்ன வயசுல இருந்து உன்னை பாத்துங்கிறேன். நீ சின்ன வயசுல இது கூட குண்டா இருப்ப.
ஆமா ஆமா, யானைக்கால் நோய் அது.
ஓ, தொடை இந்த பெருசு இருக்கும். இல்லம்மா, யானை கால் இங்க வரும். இந்த இந்த தொடை அப்படியே சவுப்பா இருப்பா.
ஆமா.
பண்ணி இது பாரு, கவுன துட்டு கவுந்தம் போட்டு இருப்ப.
ஆ சின்னதா இருக்கும்.
ஆமா, அந்த கம்பி மேல மேல நடப்ப பாரு. இப்படியே நான் கீழ்ந்து பாப்போம், மொத்தம் தெரியும்.
ஆ ஏ
இல்லம்மா, நீ நடக்கட்டுமா?
அது வித்த
அதை விட உங்க அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர்.
நல்லா ஆடுவாரு.
சாட்சி ஒண்ணு எடுத்து அடிச்சுக்கோ.
சூப்பர் ஆடுவாரு.
ஆமா ஆமா.
அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் இன்னும் சூப்பர்.
எங்க அம்மா எப்படி?
இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க.
அதெல்லாம் ஒரு நேரம்.
இந்த தலையில ஒரு கூடை வச்சுக்கின்னு அந்த மியூசிக்கை வாசிப்பாங்க பாரு, அருமையா இருக்கும். உம்பும் பூம் பும் பூம் பும் பூம் உம்பும் பூம் பும் பூம் பும் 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 பிரமாதமா இருக்கும்.
ஆமா, யாரும் கிடையாது, எங்க அம்மா தான்.
அருமா. மோ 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 மியூசிக் தான்.
உப்பு உப்பு போன்றா.
மோ அது உரிமை மேல தேய்க்கிட்டு இவங்க அடிப்பாங்க, அது தேய்க்கிட்டு உம்பும் பூம் பூம் பூம்.
ஏ எதுரா அல்ல சொல்லாது. எங்க வாடி, யார் அவ?
யாரும் இல்ல சித்தி.
போய் ஏய், யார் அவ?
ஐயோ கதிமா இருக்குது. ஏன்னா உண்மை சொல்தா.
என்ன பேசினுக்கிறீங்க? என்ன தெரியாது நினைச்சுங்கிறியா? ஏய்
அனைத்தும் தெரிந்தவர்கள் எங்க அம்மா.
ஆ மாறியாத்த மாதிரி நாளாம்
ம் ஆமா, மாரியாத்தா தெருவில் தின்னுங்க தானே பேசுற.
அது எதிர அவ தெய்வம் மாறிட்டனாலாம்.
தெய்வம் அப்படி சொல்ல, மாரியாத்தா மாரி நான் மாரியாத்தா நான் தெருவில் தின்னுங்க தானே கொட்டா பின்னாடி வந்தேன்.
நான் நான் என்ன தெருவில் சிரிச்சு சிரிச்சு கிடக்குறேன் என்ன?
யாருக்கு தெரியும்?
ஆமா சரி குட்டியே.
குட்டியா என்ன பால் குடிச்சியா?
ஏய்
டீ குடிச்சா பித்தம், அதுக்கு சொன்னா தலை சுத்தம்
டீ குச்சா பித்தம் தலை என்னடா ரைமிங்?
சுத்தம். இதெல்லாம் நீ திரும்பி பேசல, என் பொண்டாட்டி மாதிரியே பேசுற. அப்படியே இருக்குது. நீ எப்பவுமே இருட்டுல போய் நிக்காத, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏன்
இருக்க ராஜி.
இல்ல நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதான் பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கக்காய் தான்.
அதான் என்னங்க ஐயா, என்னங்க ஐயா நீங்க சிரிக்கிறீங்க? அவன் சொல்றான், ஏன்னா அந்த பொம்மை இப்படி கேக்குறேன்னு ஒரு வார்த்தைக்கு எப்படி வரும்?
அவங்க சிரிக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் வாய்க்கு சிரிக்கிறாங்க. என்ன பண்ண சொல்றான்?
என்ன யார் அவன்? உண்மை சொல்லு வேலு, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது.
ஆ இல்லை, ஆமா, எங்க அம்மாவுக்கு பொய் மட்டும் பிடிக்காது.
ஆமா குட்டி, உண்மைன்னா உண்மை.
கரெக்டு கரெக்ட்.
அவங்க கிட்ட பேசுனா பேசணும், பேசலையா ஆஹா என்ன வாரிமோ போறோம்.
ஆமா ஆமா ஆமா, இருக்குது இருக்குதா இல்லையா? ம் ஆ அதே தான். எங்க வாரி போற நீ?
இன்னைக்கு செத்தா நாளைக்கு
பால் இல்லை, இன்னைக்கே பால். ம் பால்.
யார் அவன்?
சித்தி, நம்ம அரண்மனையில வேலை செய்ய கதிரவன் அவர் சித்தி.
அவன் கூட உனக்கு என்ன பேச்சு?
நாவும் புள்ளையா?
யாரு?
நாவும் புள்ள
நாகப்பனுடைய பிள்ளை.
அது வராது எனக்கு. நாவும் புல்லு தான் வரும். ஆ நாவும் புள்ள.
அப்படியே அவன் கூட என்ன பேசுறீங்க?
சும்மா தான் சித்தி பேசியிருந்தேன்.
சும்மாலாம் பேச மாட்டேன். என்ன பேசணும் சொல்லு.
சும்மா பேசினா ஆயிரத்தி எட்டு பேசுவாங்க உலகத்துல, தெரியுமா?
ம்
நீ சும்மா பேசணும் நோவா சொல்லிட்டு போற. பாப்பா ஆ பாய் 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 அங்க என்ன பேசுறாங்க? அந்த ஆயா என்ன பேசுது பாரு. யோ, இந்த மகாராணி இந்த வேலைக்கார வச்சுங்கிறா இருக்குது, இதுதான் குசு குசுன்னு பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க பையன் எல்லாம் பேசுறாங்க பாரு.
இது நேச்சுரல். இந்த சம்
இது அந்த ஆயா பேசு பாரு, வச்சிருக்கு பாரு.
இது பேசுவாங்க தான்டா, இது நேச்சுரல் தான்.
ஆ ஆ கரெக்டு.
அந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் தனியா பேசினா தவறா தான் நினைப்பாங்க. ஒரு அண்ணன் தங்கச்சி இல்ல ஒரு அக்கா தங்கச்சி, நோ நெவர்.
ஓ
நான் என்ன சொல்றேன்,
அவங்க பேசுறது தப்பா ரைட்டான்ற நீ?
அப்படி பேசுறது அவங்க அவங்களுடைய மனசுல என்ன ஓடுதோ அது புரியுதா?
அப்பா எனக்கு சரி விடு விடு விடு, சந்தோஷமா போ.
ஆமா, இது சொன்னதெல்லாம் கிடையாதுடா. டேய் அட என்ன பேசுன அவன்கிட்ட?
போத்தப்போ
சும்மா தான் சித்தி பேசு.
ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசலாமா?
ஏன் சித்தி?
ஏன் என்ன ஏன் செய்து என்ன என்ன அவங்க கூட என்ன பேச்சு உனக்குலாம்? இந்த வயசுல நேடி பேச்சு என்ன பேசணும் சொல்லு. இல்ல உங்க ஒப்பங்கிட்ட ஒண்ணுன்னா ரெண்டு சொல்லு போ.
வா நீ வா. அங்க என்ன நடந்தது கரெக்டா அங்க நடிச்சு காட்டணும்.
ஆமா,
ஆள் இல்லையா அவனை மாரி என்ன நினச்சிக்கோ, நடிச்சு காட்டுறதுக்கு
என்னத்துக்கு என்னத்து நடிக்கணும் சொல்லுடா.
கை கை கொடு.
ஏய் என்ன சொல்லாங்க?
சித்தி, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
ஐயோ
லவ்வா லவ்வா காதலா? காதல் எங்கிருந்து ஒரு காதல்? இந்த காதல் எந்த பஸ்ல வந்தா போத டயரை கீச்சு கராச்சிடும் கீச்சு. காதலாம் காதல் எவன்டா கண்டு விட்டான் காதல். பாவம் ஒரு அப்பங்காரன் ஒரு பொண்ணை பெத்தெடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி போடுறீங்களா? ஒருத்தன் கூட காணுமேப்பா தள்ளி போடுறது தள்ளி போடுறீங்களா?
மடி மேல உட்காந்துக்கிறான் பாரு.
ஏதா
ஏய் அவங்க கூட என்ன பே பேசாத, அவன்லாம் காதலிக்காத.
மடி மேலையா?
நான் அவரை தான் காதலிப்பேன் சித்தி. நான் அவரை திருமணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கிற அப்பா நீங்க தான் எடுத்து சொல்லி திருமணம் செஞ்சு வைக்கணும்.
உங்க அப்பா கிட்ட போய் நான் சொல்லி உங்களுக்கு இந்த வேலை பாக்குறேன்.
ம்
அதான் டேய் கை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்கணும்.
டேய் என்னடா என்ன ஏன் கொஞ்சம் சொல்லு சொல்லுப்பா, வேற வேலை இல்லை எனக்கு.
மோ புடி மோ புடிக்கத்தான் முடியிற ஒரு ஆளு
அதான் என்ன அடிக்கு வேற அவங்க கூட அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு.
இல்ல வெயிட்டாண்ட வைக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
ம் தகுதி
தகுதியா பார்த்து காதலிக்கணும்.
காதல்ல வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பார்த்து வர்றது சித்தி. ரெண்டு மனசு சேர்ந்தா காதல் வரும்.
கரெக்டு. இந்த மழைக்கும் காதலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
என்ன?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாஜா இந்த ஜாஜா, பணக்காரனா ஏழையான்னு தெரியாது.
ஆமா சித்தி,
லோபுக்கு நீ அங்க நான் பேஞ்சிட்டு போடும்.
ஆ
இந்த காதல் அது போல்தான். இவன் நல்லவனா கெட்டவனா, சாப்பாக்குறானா கருப்பாக்குறானா, அந்த ஜாஜா அந்த ஜாஜா லோபுக்குன்னு வந்து
ஆமா, நான் கூட எந்த இடம்லாம் பாக்குறது கிடையாது.
தர தரன்னு ஊத்தி சத்தம் கேட்குது.
வேணா சாமி,
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி.
ஏய் பாத்திரம் மஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்டி, புரியுதா?
ம் இறங்காது.
அவன்லாம் போய் காதலிக்கிற நம்ம தகுதி என்ன, அவன் தகுதி.
ஏன் வாழ மூடு.
ஆஹா கத்த ஆரம்பி
ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன், என்ன நீ தகுதி தகுதி சொல்ற பேச, நீ தகுதி பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது உனக்கு?
அச்சுடுவா
ஏன் என்ன?
ஏன் என்னவா?
அச்சுடுவா ஒரு அம்மானு பாக்க நெட்டு பேச அச்சுடா அச்சு பாரா
டேய் ஆடி
ஏய்
அச்சு பா கை வச்சு பாரு மாட்டியா
என்ன
ஏய் இவன் சொல்றான். ஏய்
இல்ல வைக்கலான்னு பார்த்தேன் நான். ஆ சரி தேவடியா
தகுதியா? தகுதி தகுதி பத்தி பேச உனக்கு என்னடி தகுதி இருக்குது?
ஏன் என்ன?
தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேலை காசுக்கு பிச்சை எடுத்து வாங்கி சொல்லுங்க. ஆனா நான் நாயே நீ வந்து என்ன கேக்குறேன்?
இதா நீ பச்சரா எங்க அம்மா அஞ்சுக்கு பத்துக்கு ஊடு ஊடு ஆடினாங்களா?
ஆமாடா,
பச்சன் பச்சன் ஆடினா, பை பஸ் பை பஸ் ஆடினா, கேணி ஏறி கேணி ஆடினா, ஏறி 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 ஆடினா, முள்ளுவலி முள்ளுவலி ஆடினா, சவு சவு சவுவா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆடிட்டாங்க எங்க
எங்க வேணாலும். ஆமாண்டா,
ஆமா ஆமா, ஏன் கேக்குற?
அம்மா.
இந்த பைபஸ் பைபஸ் ஒரு ஆட்ட காட்சி எங்க எங்க ஆடுவா.
நீ எந்த தெருவு ஆடாத இடமே இல்லையா? ஆடாத இடமே இல்லையா?
என்னுடைய அப்பா ஏதோ உன்னை கருப்பாயிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ உனக்கு புண்ணியமா போதுன்னு நான் தாலி கட்டி இந்த நாட்டுக்கு மகாராணி நாகன என்ன வந்து தகுதி பத்தி பேசுற? தகுதி இல்லாத தகுதி கட்டவல என்ன வந்து பேசுற?
நான் கேப்பேன், ஆயிரம் கேப்பேன் உன்னை கேப்பண்டி மகாராணி.
நீ எப்படி ஏங்க அப்ப? ஏன் நான் நாட்டுக்கு இளவரசி அடி பொட்டு மானம் கட்டவளே, அந்த மகாராணி பட்டத்தை நான் போட்டு உனக்கு பிச்சியா?
ஏன் என்ன?
ஏன்
ஐயோ, எங்க அப்பா உன்னை கற்பாயிசாரு, எங்க அரண்மனை மான மரியாதை போய் நீ ஓடியாந்த நான் ஓடியாந்தனா?
ஒத்து ஒத்து.
நான் அடி ஓடியாந்த அடியா போன அடி போடியா சக்கா தெருவிட்டு போன போடி.
பா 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 போ போ
ஏய் என் மானம் கட்ட பண்ண அன்னைக்கு நீ தாண்டி ஓடியாது
போ போ ஓடு ஓடு
என்னன்னு
எருமாடு மாதிரி கேள்வி ஓடியாது மாதிரி கருப்பு பூச்சி கருப்பு பூச்சி மானம் கட்டிய சக்காத்தி.
என்ன சக்காலத்துன்னு கேட்கலாம். ஒரு
ஏன்
ஓடியா
சிஸ்டருக்கு போன என் புறம்போக்கு புளியா மரம் அப்போ ஆன மரம் எங்க கண்டு என் வீட்டுல சண்டை நடக்கும்போது பாத்துக்கிறாடி.
ஓடியாடியா ஓடியா தேவடியா ஓடியா
ஏய் ஏய் நாதார் பண்ண, என் பொறுக்கிட்ட பண்ண, என் அப்பாவுக்கு பண்ண, என் லோப்பு என் லோலாயி தொடப்ப கட்ட முறிஞ்சு போன சக்காத்தி உனக்கு.
ஆடி போடிய நாற்பத்தி எட்டு ஆம்படி உங்க அம்மா குட்டியில குதிரை வாடி ஓட போன.
சூப்பரா ஓடியா ஓடியா.
அடி போடி, ஒரு ஆம்பிய உங்க அம்மா குட்டில மாட்டு வண்டி ஓட்டம்.
நல்ல கேம் இது.
அடி மானம் கட்ட தேவடியா.
ஐயோ நாங்க இப்படி போட்டுனே எங்க அப்பாவை கட்டிக்கணும் நாங்க லல்ல லல்ல
ஐயோ சூப்பரா சூப்பரா.
ஓடியாந்து அந்த போன போடி.
நாங்க தாலி அந்த ஏய் ஏய் நாதார் பண்ண, ஏய் யாருக்கு பண்ண, அன்னைக்கு நாங்க தான் ஓடியாந்தம்மா.
என்னன்னு
ல ல ல ல ல ல ல தொடப்ப வெளிய வந்தா தொடப்ப கட்ட மூஞ்சி மாற வழியா சக்காத்தி.
ஏய் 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 என் வீட்டுல ஆயிரம் நடக்க அவ அவளுக்கு என்ன வேலைங்க என் தெருவுல?
எது
ஏன் வந்து இங்க வேடிக்கை பாக்கணும் இந்த காலத்துங்க?
ஏய் உள்ள போடியா
ஏன் பாக்கணும் இங்க வந்து வேடிக்கை?
ஆடி உனக்கெல்லாம் நீ சக்காத்தியா இருப்பி, உனக்கு யாரு சக்காத்தியா வரலையே?
தேவடியா.
ஏன் போடி இந்த காலத்து
ஏ தேவடியா நீ அவுட்ரியா?
ஐயா போறியா சக்காத்தியா? அடி தேவடியா.
நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டு.
ஏன்
ஆமா நீ கோட்டை தாண்டி போல இங்கே திட்டிங்க, நீ அவுட்டு நீ. அதுல இன்னொரு தப்பு பண்ணு நீ.
என்ன
உள்ள போய் அந்த லல்லலா காட்டினே சரியில்லை, அது மூடிக்கின்னு லல்லு லல்லு. அவ பார்த்து அந்த பக்கம் வந்து லல்லுலா லல்லலா எப்படி ஓப்பனா.
டேய் அவ முக்காடு போடணும் வந்து தாலி கட்டணும் அந்த பொண்ணு திருட்டு தாலி கட்டணும் அவ அவன் தான் வருவான் முக்காடு போட்டுன்னு.
ஆமா, அவ வந்து லல்லலா லல்லலா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணல, எல்லாம் ஓபன் பண்ணிட்டு பண்ணதுனால அவ வின்னு.
க்ளோஸ் பண்ணல, ஓபன் பண்ணல.
நான் வந்து எல்லாத்தையும் இப்படி மூடிக்கிட்டு பண்ணதுனால நான் அவுட் ஆண்டி புள்ள.
ஆமா இது புது கேமு.
இங்க என்ன நடக்குது?
இந்த கபடியில வந்து கூறிக்கின்னு போகணும், டைமோட ஒத்துணும். இது அப்படி கிடையாது. அவங்க மேல எவ்வளவு ஆத்திரங்குதோ உள்ள போய் நீ திட்டிட்டு வந்துடணும். அது போல உன் மேல அவங்க ஆத்திரம்னா உள்ள வந்து திட்டு வந்து.
ஓஹோ,
இதான் கேமு, புது கேமு. அடுத்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுங்க. யார் யார் மேல கோபம் உள்ள போய் திட்டு வந்துங்க.
இறங்குடா கீழே.
ஏ வராண்டா வெள்ள கோயி வராண்டா,
ஏ இறங்குடா.
வந்துட்டாண்டா வெள்ள கோயி.
இல்ல நான் கேக்குறேன், அவ என்ன கேக்குறேன், ஏன் உன் சித்தி கேட்கல? அவன் அது கேட்கறது கூட எனக்கு அவ்வளவு கஷ்டம் இல்ல.
பாருண்ணா என்ன அண்ணா என்னம்மா என்ன என்ன
அவ சொல்றது எனக்கு சிரிப்பாதான் இருக்கு. அவன் சொல்றான் அவங்க அப்பா என்ன கற்பழிச்சிட்டானா. அங்க என்ன நடக்குது சொல்லு அவகிட்ட.
நான் சொல்றேன். உங்க அப்பா ஒண்ணு அந்த அம்மாவை கருப்பாய்க்கல. உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்துல பார்த்து இந்த அம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேர்.
அட பாவி, அட பாவி, அடி பாவி, உனக்கு நாங்க என்னடி துரோகம் பண்ணோம்?
இவ்வளவு தான் நடந்தது, எதுவும் நடக்கல. அவ்வளவுதான்.
உனக்கு நாங்க என்ன மோசம் பண்ணோம்? அடி ஏய், அடி லோப்பு, நீ நல்லா இருப்ப, நீ நீ
நல்லா கறமே.
மா சண்டை பாத்துக்க, நாளைக்கு போடணும் நீ நாளைக்கு.
தேவை அடி, நீ அடி கொண்ட அடி உன் தாலி அறக்கம். ஏய், இப்பவே போய் எங்க அப்பா உன்னை சொல்லிட்டு தாலி
ஆ
ஓ பாத்துக்க, புது சண்டை இது, கொயா சண்டை.
அறுத்துக்கணும். உன்னை அரண்மனை உனக்கு வச்சுட்டே சொல்லு தேவையா?
ஐயோ உங்க அப்பா கிட்ட போய் அங்க சொன்ன உடனே உங்க அப்பா அங்க வந்து திப்பு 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 ஓடியாருவான்.
ஆயா பாத்துக்க, ஏரி வேலை உதவும்,
ஆ இல்ல அங்க இருந்து ஓடியாந்து இந்த திப்பு திப்புன்னு என் கிரவுண்ட்ல பேட்டு பால் ஆட போறான் உங்க அப்பா.
பானால தூக்கி அடிக்கலாம் அப்படியே.
ஏ அடி மான கட்டியா சக்கால்த்திய ஆல்ரெடி உன் கிரவுண்டு காலியா கிடக்குது. இந்த ஊர்ல இருக்கிற மொட்டை பையன் காட்டுவேன். உன் கிரவுண்ட்ல சிக்ஸ் போற அடி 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 அப்படி தேவையா?
இந்த பாயா, நான் சிக்ஸ் போடலாம் அடிக்க மாட்டேன், நான் டொக்கு தான் வைப்பேன்.
ஏன்
இல்லைன்னா பால் கிரௌண்டானே ஓடி போடுவோம்.
தொக்கு வைக்காதடா, வாய் தகாடி போட்டு போட்டு வருது.
ஆ ஆ
அடி என்னடி சிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி உன் சத்தம் செல்லாது.
அவ்வளோதான்.
ஏய் அடி திருட்டு நாயே, அடி திருட்டு தாலி கட்டியா போன தாலி அறக்கும்.
அடி பொண்டாட்டி தாசி பொய்யாக பேசி உன் சத்தம் செல்லாது. அடி பண்பாடு தெரியாத பணத்துக்காரி உன் பவானி செல்லாது.
போடு நாயா பாரு,
தெரியாத பணத்துக்காரி உன் பவானி செல்லாது. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் சத்தம் கூடாது. உன்னை மீறி உண்மையாக போய்விடுவேன். அடி என்னடி தேவடியா.
பாத்து கத்துக்கா.
அடி தேவடியா பாவி, நீ நல்லா இருப்பே, நீ நாசமா போனவளே, காலைல உன உன்னை திரும்ப கொண்ட தாலி அறக்கும். நீ ஆயி
கம்முன்னு கத்துக்கண்ணியா. மரும சாப்பிட்டு நல்லா போட்டவன நல்லா போட்டு அடி. குடும்பம் குடும்பம்னு இருக்கும். பாரு, கம்முன்னு நீ கத்துக்கா, எதுவும் ஆகாது. மஞ்சா பாத்து போட்டுவாங்க. ஓ யார் பார்த்து விடு, என்ன லவ் லவ் எங்கிருந்து வர?
அடியே நாடோடி, அடி பேச்சு போன, அடி தோப்பு போல, நீ நல்லா இருப்பே நீ.
யாருன்னா லவ் பண்ணிட்டா விட்டுருவாங்க. என்ன பாத்துறீங்க?
எப்படி பாவி, நான் மழையில் நான் நினைத்தான் நான் நிலவும் கரைந்திடுமா.
லவ் பண்ணா விடுவீங்களா? எங்கிருந்து வர லவ்? கேட்டா
நிலவும் கரைந்திடுமா?
வான்மழையில் நான் நினைத்தான் ஆசையமோ
கரைஞ்சிடுமா.
நீ இருந்தா நில ஒளிதான் சுகம் தருமா. மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்த ஆள விட்டு ஆலமரம் சாய்ந்தது.
என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அன்றும் பகலும் நினைத்து
நீ அடிச்சுக்க. ஏ, உனக்கு அடிக்க தெரியுமாடா? அடிக்க தெரியும்.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
பேசாமல் போனதென்னை பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே.
பேசாமல் போனதென்னை பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் போனதென்னை பாசப்புயல் மண்ணிலே. இன்னோ சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
அன்பை சும
போட்டு விட்டாரு அவுட்ட.
அடி பாவி, உனக்கு கையே வந்துட்டியாடி? பெத்தெடுத்து பொண்ணை அடிப்பியா?
என் பொண்ணு நான் சொல்றவன தான் லவ் பண்ணும்.
யாரு
போட்டு பாக்கலாம்.
நல்லா மிலிட்டரிக்காரியா பார்த்து லவ் பண்ணிட்டியா நாடோடிய?
அடி ஏம்மா, என் மாணவரியே, நீ ஆயிரம் பார்த்தன வச்சுக்கோ, ஒண்ணு கட்டி ரெண்டாயிரம் பாப்பாடி.
போட்டியா குமுறு.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வாழ்க்கையில நம்ம என்ன பண்றதா இருந்தாலும் ஏது பண்றதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும்னு நினைச்சு பார்க்கணும்.
என்ன
நினைச்சா ஈரமாவும் பரவாயில்லையா?
என்ன பார்க்கணும்?
நினைச்சு பார்க்கணுன்ற
என்னத்த பாத்துங்கிற?
அது
அதுக்கு சொல்லலடி.
ஆ
என்னன்னா நல்லா சிந்திச்சு பாரு. வா.
பொண்ணு வரலமா ஒட்டிங்கிறாப்புலுக்குதா பீஸ் மூணுக்குதா கலர் எடுக்கிறேன்.
என்ன பண்ற? என்னத்துக்கு?
நீ தானே சிந்திச்சு பாருன்னு. அதான் சிந்தனை வரமாட்டேன்.
ஐயோ வாய மூடு. சிந்திக்கிறதுனா இப்படி போட்டு சிந்தறது இல்ல, சிந்தனை செய்யணும்.
ஆ ஓ
அவனை போய் லவ் பண்ற தகுதி இல்ல. அந்த சைடு ரோஸ்லாம் எடு. சித்திரவதை தான் உனக்கு இதுக்கப்புறம் சித்திரவதை எடு.
பூ வேறு கேக்குதா? பூ சைட்டு பூவா?
சைடு ரோஸ் இல்லடி உனக்கு.
ஓ விட்டாத மாவளா குமுறு மாவளா விட்டாத அவளா என்ன ஆ என்ன மோ இது எங்க வச்சுட்டா?
ஓன்ஸ் எதுரா அங்க
ஒன்னுத்துக்கும் புண்ணி இல்லாத போனண்டி ஒண்ணு.
ஏன் என்ன எதுரா?
போயிருமா கேளுமா அவளா.
ஓ யாருக்குமே யாருக்குமே உதவ கூடாதுடா.
இது குத்துட்டா எங்க வைக்கிட்டா?
ஏய் எத்தனை பேக்ல வைடா.
எங்க? ஓ மோ என்னம்மா சொல்ற?
பேக்ல ஏன்னா நான் சொல்றது நீ செய்.
மோ எல்லாரும் கேறாங்கம்மா. மோ நான் செய்வேம்மா. அது நீ சொல்றது நான் பார்த்தேனே அவள் தானே வச்சிடுறேன் விடு.
என் பேக் பார்க்கல நீ அங்க பாருங்க. ஏய் நான் சொல்ற மாதிரி நீ செய்.
வேற விஷயம்
என்ன பண்ண?
வேற வேலை கிடையாது.
ஓ நீ என்ன சொன்ன?
வேலை இருக்குது.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? எங்க வைக்க சொன்ன?
பேக்ல வைக்க சொன்ன.
அதான் பேக்கில் வச்சேன்.
பேக்னா உனக்கு இதுதான் பேக்கா?
மோ அதாம்மா பேக்கு. இது முன்னா, இது முன்னா, இது பேக்கு. என்ன பேசுற?
நான் பேசுறீங்க
இதுவாடா பேக்கு?
ஆமா அதான் பேக்கு. கேளா எல்லாரும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
என்னப்பா?
ஆ கரெக்டு. பழக்க தோசை உனக்கு பாவம். டேய் பேக்னா இது இல்ல பேக்.
ஆ
ஆ by by
ஆ அது பைய, இது பேக்கு.
தெர்ற.
பேசுற வச்சது எடுக்க சொல்றியா?
ஐயோ எர்றியே
வச்சு ஏறா.
எரிய.
எர்றா.
ஆ அப்படி சொல்லு.
ஏய் அவனை கூப்பிடு.
யார?
ஓடாம கூப்பிடு சொல்லு.
ஏய் கத்தி கட்டி வந்துட போகுதுடா தொலப்ப கட்ட.
சூடாகி வாச்சிக்குமா.
ஏய் இப்படி வா, வர வாரம் இப்படி வாடியா. சத்திர கட்ட போறியா அங்க வீந்து. அவனை கூப்பிடு, அந்த குள்ள பையனை கூப்பிடு.
மாமா போறாமா போறாமா
நீ லவ் பண்ற அவனை கூப்பிடு.
ஐயோ நான் கூப்பிட மாட்டேன். அம்மா நான் கூப்பிட மாட்டேன்.
போறான் போறான்
நான் கூப்பிட்டாட்டி ஏதோ செஞ்சிடுவேன்.
கூப்பிடு கூப்பிடு. ஏய் அவனை கூப்பிடுறீ.
என்னால முடியாது.
போறான் போறான்
முடிச்சிடறேன். ஐயோ அம்மா என்னங்க
வாங்க.
போ வராமா வராமா
என்னங்க கதவா என்ன காப்பாத்துங்க.
ஆ.
வரா வரா.
என்னங்க ஐயோ வாங்க.
ஓடு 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 ஓடு.